இந்திய டி20 கிரிக்கெட்ல ஃபாஸ்டஸ்ட் 50 பத்தின 10 டாப் 10 பேட்ஸ்மேனை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது இந்திய டி20 கிரிக்கெட் வரலாற்றுல டாப் 10 பேட்ஸ்மேன் ரொம்ப குறைஞ்ச பால்ல 50 போட்ட 10 பேரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இந்த அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்ப தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோ போலாம். நம்ம அதிரடி 10 மாவீரர்கள் பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஃபாஸ்டஸ்ட் 50 நம்ம இந்திய பிளேயர்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருங்கன்னா சிக்கந்தர் தவான். இவர் தெரியாதவங்களும் இருக்க முடியாது. வெறும் 22 பால்ல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் வந்து 50 போட்டிருக்கான். ஸ்ரீலங்கா டீமுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. அப்புறம் ராஞ்சில இந்த மேட்ச் நடந்திருக்கு. 2016ல நடந்த போட்டியில தான் டி20 போட்டியில இந்த தரமான சம்பவத்தை சிக்கந்தர் தவான் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு தரமான பேட்டர் சிக்கந்தர் தவான், ஒரு தரமான ஓப்பனர் அப்படி சொல்லலாம். ரோஹித் சர்மா, தவான், அதாவது நம்ம கங்குலி சச்சினுக்கு அப்புறம் ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் சொன்னா அது சிக்கந்தர் தவானும் ரோஹித் சர்மாவும் தான். ஸோ அந்த அளவுக்கு இந்த காம்பினேஷன் செட் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய தரமான பேட்டர் சிக்கந்தர் தவான் தான். வெறும் 22 பால்ல 50 வந்து அடிச்சிருக்காரு. ஒரு தரமான பேட்டர் நம்ம சிக்கந்தர் தவான். ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாரு கேட்டா நம்ம விராட் கோலி, கிங் கோலிங்க. வெறும் 21 பால்ல 50 ரன் வந்து அடிச்சிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. மும்பை வான்கடே ஸ்டேடியத்துல மனுஷன் செஞ்சு விட்டுருக்காரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மேட்ச் வந்து 2019 நடந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து தலைவன் பொழந்து எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு 70 ரன் வந்து நாட் அவுட்ல வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. வெறும் 21 பால்ல விராட் கோலி 50 ரன்களை கடந்திருக்காரு. ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல 8வது இடத்துல இருக்கக்கூடியவர் அக்சர் பட்டேல். அக்சர் பட்டேல தெரியாதவங்க இருக்க முடியாது, அக்சர் பட்டேல பிடிக்காதவங்க இருக்க முடியாது சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் தான். சிக்ஸ் அடிக்கிறதுல மன்னன் சொல்லலாம். ஸோ அக்சர் பட்டேல் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 20 பால்ல 50 வந்து அடிச்சிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை பூனேல பண்ணிருக்காரு. 2023ல தான் இந்த சம்பவத்தை நம்ம அக்சர் பட்டேல் பிறந்திருக்காரு. சும்மா வச்சு செஞ்சு விட்டுருக்காரு ஸ்ரீலங்காவை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். ஸோ இவரை தொடர்ந்து 7வது இடத்துலயும் 6வது இடத்துலயும் நம்ம யுவராஜ் சிங்க, தரமான பேட்டருங்க. ஒரு காலகட்டத்துல சிம்ம சொப்பனமா இருந்தாருன்னு சொல்லலாம். 6 பால் 6 சிக்ஸ் பறக்க விட்ட வேர்ல்டு ரெக்கார்டு மன்னன் அப்படின்னு சொன்னா இதுல எந்த விதமான மாற்று கருத்தால இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல கூடிய நிறைய பேருக்கு யுவராஜ் சிங்கை பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் யுவராஜ் சிங் தான். ஸோ இவரோட 20 பால்ல 2 முறை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது 6வது இடத்திலும் 7வது இடத்திலும் நம்ம யுவராஜ் சிங் தான் இருக்காரு. 20 பால்ல 2 முறை வந்து அவரு 50 அடிச்சிருக்காரு. ஒரு தரமான பேட்டர். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு காலகட்டத்துல தரமான சம்பவங்களை செஞ்ச ஒரு பேட்டர் சொல்லலாம். 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சு டி20ல மாஸ் காட்டின ஒரு பிளேயர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு யுவராஜ் சிங் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம யுவராஜ் சிங். இந்த சாதனையை அவர் வெறும் 20 பால்ல 2 முறை 50 அடிச்சு இருக்காரு மனுஷன். ரெண்டு முறையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50யை ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாவும் இன்னொரு 50யை ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாவும் பண்ணிருக்காரு.
மொஹாலி, டர்பன் இந்த ரெண்டு இடத்துல இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. 2007, 2009 இந்த 2 ஆண்டுகள்ல தொடர்ந்து அவர் 20 பால்ல 50 அடிச்சு ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்டை தன்வசம் வச்சிருந்திருக்காரு. ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போது நான்காவது இடத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்காரு. இவர் வெறும் 19 பால்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய 50 வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த பதிவு பண்ணிருக்காரு. நாக்பூர்ல 2009ல நடந்த மேட்ச்ல தான் இந்த தரமான சம்பவத்தை கௌதம் கம்பீர் பண்ணிருக்காரு. கௌதம் கம்பீர் சார் உண்மையாக பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர்னு சொன்னா கண்டிப்பா அது கௌதம் கம்பீர் சார் தான். நான்லாம் வியந்து பார்த்திருக்கேன். பெரிய பெரிய டாலா இருப்பாங்க ஆளுங்க, இவர் ரொம்ப ஷார்ட்டா இருப்பாரு. ஆனா அப்படி சண்டைக்கு பேட்டத்துன்னு அப்படியே போவார் பாருங்க களத்துல. உண்மையாவே அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு டென்ஷன் ஆயிடும். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து ரொம்ப ஆவேசமா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான் கௌதம் கம்பீர் சார். ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல டாப் 3 நம்ம வந்துட்டோம். ஸோ மூன்றாவது இடத்துல யாருன்னு கேட்டா ஸ்கை, நம்ம சூரியகுமார் யாதவ். இப்போ நம்ம T20 அணியின் தலைமை கேப்டனா இருக்கக்கூடிய ஒரு 360 டிகிரி இந்தியாவின் நம்ம சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஏபி டிவிலியர்ஸ் அவருக்கு அடுத்தபடியா ஒரு தரமான பிளேயர் 360 டிகிரி யாருன்னு கேட்டா கண்டிப்பா சூரியகுமார் யாதவ் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏபி டிவிலியர்ஸே பாராட்டி இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு தரமான பிளேயர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 18 பால்ல இவர் 50 வந்து பூர்த்தி பண்ணிருக்காரு. ஸோ அதனாலதான் இவர் மூன்றாவது இடத்துல இருக்காரு. இந்த தரமான சம்பவத்தை பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா தான் நம்ம தலைவன் வந்து பண்ணியிருக்கான். 2022ல இந்த தரமான சம்பவத்தை ஸ்கை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு அதிரடியா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் மட்டும் இல்லாம ஐசிசி தரவரிசையில முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவின் தலை சிறந்த T20 batsman சொன்னீங்கன்னா அது சூரியகுமார் யாதவ் தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் அந்த சூரியகுமார் யாதவ். ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல டாப் 3 நம்ம வந்துட்டோம். ஸோ மூன்றாவதுல சூரியகுமார் யாதவ் பார்த்தோம். ரெண்டாவதுல யார் பார்த்தீங்கன்னா KL ராகுல், கிளாசிக் பேட்ஸ்மேன் KL ராகுல் தான். இவரும் ஸ்கை போலவே 18 பால்ல அவருடைய 50 வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஸ்காட்லாந்துக்கு அகேன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா துபாயில் நடந்த போட்டியில தான் 2021ல இந்த தரமான சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா KL ராகுல் பண்ணிருக்காரு. KL ராகுல் உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான பிளேயர், அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்ஸ்மேன் தான். ஒரு காலகட்டத்தில் சிம்ம சொப்பனமா இருந்தாரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். எந்த வித மாற்று கருத்துல கிளாசிக்கா விளையாடக்கூடிய ஒரு தரமான பேட்டர் நம்ம KL ராகுல். ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல அடுத்து நம்பர் 1 இடத்துல இந்தியா சார்பாக குறைஞ்ச பால்ல 50 அடிச்ச முதலாவது வீரர் யாருன்னு கேட்டா யுவராஜ் சிங். ஃபாஸ்டஸ்ட் 50 ரெக்கார்ட்ல 10 பேர்ல 3 முறை இந்த சாதனையை யுவராஜ் சிங் பண்ணிருக்காரு. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 6, 7 இந்த இடத்துல அவர் இருக்காரு. இது பாத்தீங்கன்னா முதலாவது இடத்துல யுவராஜ் சிங் தான் இருக்காரு. வெறும் 12 பால்ல இவர் அவருடைய 50 வந்து பூர்த்தி பண்ணிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிராக துபாயில் நடந்த இந்த போட்டியில தான் பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா டர்பன்ல நடந்த இந்த போட்டியில வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல டர்பன்ல நடந்த 2007 நடந்த போட்டியில தான் இந்த சாதனை வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சாதனையின் போது இன்னொரு சாதனையும் அவர் பண்ணிருக்காரு. அதை வந்து கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும். 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்ச அந்த போட்டி தான் இந்த போட்டி. ஒரு தரமான போட்டி சொல்லலாம். இங்கிலாந்து அகைண்டா வந்து ஒரு தரமான ஒரு பேட்டர் சொன்னா அது நம்ம யுவராஜ் சிங். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. பிளின்டாப் வந்து நம்ம தலையில வந்து டென்ஷன் பண்ணி விடுவோம். அப்படி டென்ஷன் பண்ணி விட்ட அடுத்த செகண்ட்ல இருந்து பால் ஒவ்வொன்றும் கிரவுண்டுக்கு வெளியில பறக்குங்க. ஏன்டா நம்ம போய் இவனை சும்மா அந்த சங்க ஊதி கெடுப்பாங்க சொல்லுவாங்களா, அது போல சும்மா அந்த யுவராஜ் சிங்க வந்து உசுப்பி விட்டாருன்னு சொல்லலாம். பிளின்டாப் உண்மையில பிளின்டாப்புக்கு தான் நம்ம நன்றி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் பண்றதுக்கு பிளின்டாப் தான் காரணமா இருந்தாரு. யுவராஜ் சிங் பொழந்து எடுத்தார் மனுஷன். எதிராக இருந்த கூட தோனியே பார்த்து அவரை மெய் சிலுக்கிற காட்சின்னு பாத்தீங்கன்னா 6 பால் 6 பக்கம் சிக்ஸ் அடிச்சு அந்த தரமான ஒரு 50-யை வந்து பதிவு பண்ணார் யுவராஜ் சிங். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். இந்திய அணிக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். இந்திய அணி வேர்ல்டு கப் வின் பண்ணக்கூடிய அந்த தருணத்துல இந்தியாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமா பெரிய சப்போர்ட்டா இருந்தவர் அந்த சீசன்ல யுவராஜ் சிங் சொன்னா எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம யுவராஜ் சிங். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில ஃபாஸ்டஸ்ட் 50 அடிச்ச அந்த டாப் 10 பிளேயர்ஸை பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா போல உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சு அந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.